தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்களுக்கு மத்திய உள்துறை அமைச்சகத்தால ஒய் பிரிவு பாதுகாப்பு அளிக்கப்பட்டிருக்கு. இந்த பாதுகாப்பு விஜய் அவர்கள் கேட்காமலே அளிக்கப்பட்டிருக்கு. இப்போ அவருக்கு உயிருக்கு எந்த மாதிரியான அச்சுறுத்தல் இருக்கு, இந்த பாதுகாப்பு வந்து தேவையா அப்படின்ற ஒரு கேள்வி பலருக்கும் எழுந்திருக்கு. இது குறித்த உங்களுடைய பார்வை என்ன மேம்?
வந்துட்டு இது ஒரு பெரிய ஃபேஷனா போயிடுச்சு. இப்ப இந்த அரசியல் தலைவர்கள் தோணா துருத்தி ஈவன் லைக் நான் எப்படி சொல்லிட்டு இருக்கேன், இந்து முன்னணியில சின்ன சின்ன அந்த என்ன வார்டு அவங்க எல்லாம் எல்லாருக்குமே போலீஸ். அப்ப மக்களுக்கு இந்த செக்யூரிட்டி இருக்கான, மக்களுக்கு எந்த செக்யூரிட்டியும் கிடையாது. மக்கள் போய் என்ன பிரச்சனை சொன்னாலும் யாருமே வரதில்லை போலீஸ். ஊழல் செய்தே தீர்வார்கள். அப்ப வந்து இந்த ஊழல் இப்போ இந்த ஆட்சியிலும் நடக்குது, இப்ப திமுக ஆட்சியிலும் பிளஸ் அண்ணா திமுக ஆட்சியிலும். அப்ப வந்துட்டு இந்த விஜய் வந்து ஊழலை எதிர்க்கிறேன்னு சொன்னா தனியா நிக்கணும். அப்பதான் தான் ஒரு ஆம்பளை, தான் ஒரு திராணி இருக்கிற ஒரு தலைவர்.
jayalalithaa அவர்கள் இருக்கும் பொழுதும் கருணாநிதி அவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுதும் இவங்கெல்லாம் ஏன் அரசியலுக்கு வரல அப்படின்னு. இப்போ அதுக்கு அவங்க சொல்லக்கூடிய ஒரு முக்கிய கருத்து என்னன்னா, ஆஹ் தமிழகத்தை வழிநடத்த அப்போ இருந்தாங்க அந்த தலைவர்கள், இப்போ அவங்கள மாதிரி வந்து ஒரு வலிமையான ஆளுமைகள் தலைவர்களா இல்ல, சிறந்த தலைவர்கள் தேவைப்படுறதுனால தான் நாங்க அரசியலுக்கு வர வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்களே மேம்.
நீங்க கூப்பிடுறீங்க, நீங்க வந்து கட்டாயப்படுத்துறீங்க, முதல்ல வழி நடத்துறதுக்கு யாருமே இல்லைன்னு சொல்லாதீங்க. நான் இருக்கிறேன், நீங்க இருக்கிறீங்க, நம்ம எல்லாரும் இருக்கிறோம். உங்களுக்கு ஸ்மார்ட் ஒரு இதுல, நானும் ஸ்மார்ட் இன் ஒன் வே. ஓகே, இவங்க வந்து நான் தான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், நீங்க உங்க கொள்ள அடிச்ச காசு இன்கம் டாக்ஸ் ரேட்ல இருந்து பிரச்சனை இருக்குது விஜய்க்கு. அந்த பிரச்சனையில இருந்து வெளியே வந்துட்டு இந்த அரசியல் ஒரு டிராமா
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட மறைந்த மதிப்பிற்குரிய jayalalithaa அம்மையார் அவர்களின் தோழியும் வழக்கறிஞருமான கீதா மேம் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்கு. இத்தனை பிரச்சனைகளுக்கு மத்தியில வந்து தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களுக்கு மத்திய உள்துறை அமைச்சகத்தால ஒய் பிரிவு பாதுகாப்பு அளிக்கப்பட்டிருக்கு. இந்த பாதுகாப்பு விஜய் அவர்கள் கேட்காமலே அளிக்கப்பட்டிருக்கு. இப்போ அவருக்கு உயிருக்கு எந்த மாதிரியான அச்சுறுத்தல் இருக்கு, இந்த பாதுகாப்பு வந்து தேவையா அப்படின்ற ஒரு கேள்வி பலருக்கும் எழுந்திருக்கு. இது குறித்த உங்களுடைய பார்வை என்ன மேம்?
வந்துட்டு இது ஒரு பெரிய ஃபேஷனா போயிடுச்சு. இப்ப இந்த அரசியல் தலைவர்கள் தோணா துருத்தி ஈவன் லைக் நான் எப்படி சொல்லிட்டு இருக்கேன், இந்து முன்னணியில சின்ன சின்ன அந்த என்ன வார்டு அவங்க எல்லாம் எல்லாருக்குமே போலீஸ். அப்ப மக்களுக்கு இந்த செக்யூரிட்டி இருக்கான மக்களுக்கு எந்த செக்யூரிட்டியும் கிடையாது. மக்கள் போய் என்ன பிரச்சனை சொன்னாலும் யாருமே வரதில்லை போலீஸ். அப்ப வந்து இந்த கவர்மெண்ட் வந்து யாரை பத்தி கவலைப்படுறாங்கன்னா இந்த விஐபிஸ் தான். அப்ப விஐபிஸ் மட்டும்தான் இந்த நாட்டுல வாழணும்னு சொன்னா இது வந்து ரொம்ப ஒரு அராஜகமான ஒரு நல்ல எக்ஸாம்பிள் கிடையாது. இப்ப பாருங்க, நீங்க இந்த ஆஹ் இந்த அண்ணாமலை அவருக்கு ஜெட் செக்யூரிட்டி, இப்போ இந்த விஜய்க்கு வந்து ஒய் செக்யூரிட்டின்னு சொல்லிட்டு இப்ப வந்து இவங்க எல்லாம் அரசியலுக்கு எதுக்கு வராங்க? இவங்களுக்கு அவங்களுக்கு அப்படி ஒரு பயம் இருந்தால் இவங்க எல்லாம் அரசியலுக்கே வரக்கூடாது. ஃபர்ஸ்ட் இந்த பவுன்சர்ஸ் வச்சுட்டு இது ஒரு கல்ச்சர். மக்கள் வந்து இவங்களை எப்படி சந்திப்பாங்க? யாருமே இவங்களை சந்திக்க முடியாது, பேச முடியாது, ஒண்ணும் முடியாது. இது வந்து டெஃபினட்டா இது வந்து உம் நீங்க எல்லாரும் சொல்றீங்க விஜய் கேட்கல, பட் வந்துட்டு ஹோம் மினிஸ்ட்ரியில அவருக்கு ஏதோ செக்யூரிட்டி இது பிரச்சனை வரப்போகுதுன்னு ஒரு தகவல் வந்துருக்கு, அதுக்காக ஒய் செக்யூரிட்டி கொடுத்துருக்காங்க. அப்படின்னா நம்ம மக்களுக்கெல்லாம் வந்துட்டு ஒரு இடத்துல பாம்பு வந்து வைக்கிறாங்க சொன்னா அப்ப வந்து இந்த போலீஸ்ல ஓடி வந்து செக்யூரிட்டி கொடுக்குறாங்கன்னா கிடையாது. இதெல்லாம் வந்துட்டு அவங்கவுங்களுக்கு அரசியல் பண்ணணும். விஜய் வச்சு இவங்க எல்லாம் அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அவர் என்னமோ ஒரு பெரிய சிஎம் ஆயிட போறாரு. இதெல்லாம் வந்து காலம் தான் பதில் சொல்லும். இது வந்து எல்லாமே ஒரு ஹைப். இப்ப மக்களுக்கு எவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது, மக்கள் வாழ்வாதாரமே இப்ப கஷ்டமா இருக்குது, விலைவாசி ஏறிட்டு இருக்குது, ஆஹ் யூத் வந்து வேலை நிறைய பேருக்கு வேலை இல்லாம இருக்காங்க, ஆஹ் விவசாயிகள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. இதை பத்தி யாரும் எந்த அரசாங்கமும் கவலைப்படல. ஆனா இப்போ விஜய்க்கு வந்து நம்ம செக்யூரிட்டி கொடுக்காட்டி இப்போ ஒரு பெரிய அது ஒரு நாட்டுக்கே ஒரு பெரிய பிரச்சனை. என்ன என்ன கேட்டீங்கன்னா இதெல்லாம் வேஸ்ட் ஆஃப் டைம். மக்களோட டாக்ஸ் பேயர்ஸ், நீங்களும் நானும் எல்லாருமே டாக்ஸ் கட்டுறோம். இந்த டாக்ஸ் பேயர்ஸ் பணம் தான் இன்னைக்கு வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
தவெகவின் அரசியல் வியூகம் வகுக்கிறதுக்காக வட மாநிலத்திலிருந்து பிரசாந்த் கிஷோர் அவர்கள் வந்து விஜய சமீபத்துல சந்திச்சிருந்தாங்க மேம். அந்த சந்திப்புக்கு பின்னாடி இந்த ஒய் பிரிவு பாதுகாப்பு அப்படின்றது வந்து பல கேள்விகளை எழுப்பியிருக்கு. அந்த சந்திப்புக்கும் இந்த ஒய் பிரிவு பாதுகாப்புக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குங்களா மேம்?
நான் அதை அப்படி நினைக்கல. பட் வந்து பிரசாந்த் கிஷோர் நான் அதை அப்படி நினைக்கல. பட் வந்து பிரசாந்த் கிஷோர் வந்து அவரு ஒரு பிசினஸ் மேன், ஒரு பொலிட்டிக்கல் பிசினஸ் மேன். நான் எப்போ ரெகுலரா சொல்றேன்னா, இன்னைக்கு பாலிட்டிஷியன்ஸ் எல்லாத்துக்குமே இது வந்து மக்கள் தேவை கிடையாது. இது வந்து இது ஒரு பிசினஸ். அரசியலுக்கு வந்து பிசினஸ் பண்ணணும், பணம் போட்டு அதுல வச்சு நம்ம இன்னும் பத்து மடங்கு எடுக்கணும் தான் இன்னைக்கு எல்லா அரசியல்வாதிகளோட நோக்கம் அண்ட் குறிக்கோள். ஆமா, அந்த அரசியல் எவ்வளவு கொள்ளடிச்சோமோ அந்த காசை எப்படி பாதுகாத்துக்கிறதுன்னு சொல்லிட்டு அது ஒரு அது ஒரு பிசினஸ். ஓகேங்களா? அப்ப வந்து விஜய்க்கு வந்து இந்த இன்கம் டாக்ஸ் ரேட் எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் தான் இப்ப வந்து இந்த அரசியல் இது ஆரம்பிச்சிருக்காரு. அதே விஜய் வந்துட்டு ஏன் வந்து jayalalithaa இருந்தப்பவோ இல்லாட்டி கலைஞர் இருந்தப்பவோ இவங்க எல்லாம் யாருமே அரசியலுக்கு பெருசா வரல. ஆனா jayalalithaa இறந்தப்போ இல்ல, jayalalithaa இருந்தப்போ ரஜினிகாந்த், கமலஹாசன், இப்ப வந்து விஜய், இவங்க எல்லாம் நாட்டுக்காக மக்களுக்காக என்ன சேவை பண்ணிருக்காங்க, எந்த பாமர மக்கள் இவங்களை சந்திக்க முடியும்? இதே ஒரு பெரிய கேள்விக்குறி. இதுல வந்து பி கே வந்துட்டு வந்து எப்படி தெரியுமா, இந்த பனை மரத்துக்கு கீழே உட்கார்ந்துட்டு இருக்கும் போது இந்த பணம் இது விழுகும் போது இது வந்து பெரிய ஒரு பி கே வரதான் இவங்க எல்லாம் ஜெயிச்சாங்கன்னு சொன்னா அதுவுமே ஒரு மித்து தான். இது வந்து சும்மா அவங்களுக்காக அவங்க கண்ணின் துடைப்பு. இப்ப வந்து அவர் வந்து ஆல்சோ ஸ்ட்ராட்டஜிஸ்ட் பிளஸ் வந்து ஜேடியூல நிதிஷோட வைஸ் பிரசிடென்டா இருந்து அங்க சண்டை ஏதோ வந்து வெளியே வந்துட்டாரு. அதனால அவருக்கும் ஒரு அரசியல் இது யூகம் இருக்குது, அரசியலுக்கு வரணும்னு சொல்லி. அப்படி வந்துட்டு இப்ப அவர் ஒரு நாலு கேண்டிடேட் போட்டாரு இப்போ ஒரு பை எலெக்ஷன் பீகார்ல, நாலுமே தோத்துட்டாரு. அதெல்லாம் வந்துட்டு அவர் ஒண்ணும் பெரிய கிங் இல்லாட்டி அவர் ஒண்ணும் கடவுள் கிடையாது. ஓகே, அவர் வந்து இந்த நம்ம தமிழ்நாட்டுல நிறைய எந்த அரசியல்வாதி நிறைய பேருக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் என்னமே தெரியாது, அவங்க ஸ்ட்ராட்டஜின்னா என்னமே தெரியாது. ஏதோ வந்து உட்கார்ந்தாங்க, அவங்க ஒரு சினிமாக்காரங்களா இருக்காங்க ஜெயிக்கிறாங்க, இல்லாட்டி ஒரு அரசியல் பணத்தை வச்சு ஜெயிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஸ்ட்ராட்டஜின்னு நிறைய பேருக்கு தெரியாது. ஓகே, அப்போ அந்த ஸ்ட்ராட்டஜிக்கு வந்து இந்த பி கே அவங்க நினைச்சாங்க, இந்த பி கேவால அவங்க ஸ்ட்ராட்டஜியை பண்ணி ஜெயிச்சு வந்துருவாங்கன்னு நினைச்சாங்க. இதெல்லாம் ஒரு கனவு. கண்டிப்பா இது வந்து காலம் இது எல்லாத்துக்கும் பதில் சொல்லும்.
jayalalithaa அவர்கள் இருக்கும் பொழுதும் கருணாநிதி அவர்கள் உயிரோட இருக்கும் பொழுதும் இவங்கெல்லாம் ஏன் அரசியலுக்கு வரல அப்படின்னு. இப்போ அதுக்கு அவங்க சொல்லக்கூடிய ஒரு முக்கிய கருத்து என்னன்னா, ஆஹ் தமிழகத்தை வழிநடத்த அப்போ இருந்தாங்க அந்த தலைவர்கள், இப்போ அவங்கள மாதிரி வந்து ஒரு வலிமையான ஆளுமைகள் தலைவர்களா இல்ல, சிறந்த தலைவர்கள் தேவைப்படுறதுனால தான் நாங்க அரசியலுக்கு வர வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்களே மேம்.
நீங்க கூப்பிடுறீங்க, நீங்க வந்து கட்டாயப்படுத்துறீங்க, முதல்ல வழி நடத்துறதுக்கு யாருமே இல்லைன்னு சொல்லாதீங்க. நான் இருக்கிறேன், நீங்க இருக்கிறீங்க, நம்ம எல்லாரும் இருக்கிறோம். உங்களுக்கு ஸ்மார்ட் ஒரு இதுல, நானும் ஸ்மார்ட் இன் ஒன் வே. ஓகே, இவங்க வந்து நான் தான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், நீங்க உங்க கொள்ள அடிச்ச காசு இன்கம் டாக்ஸ் ரேட்ல இருந்து பிரச்சனை இருக்குது விஜய்க்கு. அந்த பிரச்சனையில இருந்து வெளியே வந்ததுக்கு இந்த அரசியல் ஒரு டிராமா. ரெண்டாவது வந்து பிஜேபிக்கு எப்படின்னா தமிழ்நாட்டுல வரணும். இது வந்து Vijay is only a front face of B J P. B J P பின்னால் இருக்கிறாங்க, மக்கள் ஓட்டு போட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு பெரிய பிஜேபியை எதிர்த்த மாதிரி அவரோட கான்ஃபரன்ஸ் இந்த மாநாட்டுல என்ன டிராமா போட்டாருன்னா, இந்த மாதிரி நான் பிஜேபியை எதிர்க்கிறேன், இந்த ஊழல் கட்சியை எதிர்க்கிறேன். ஊழலை எதிர்க்கிற விஜய் அப்போ வந்து இன்கம் டாக்ஸ் வந்து ரேட் ஆனப்ப அந்த இன்கம் டாக்ஸ்க்காக அவர் வந்துட்டு அப்ப ஏன் இன்கம் டாக்ஸ் நீங்க இது பண்ண, நீங்க ஏதோ இது என்ன சொல்றது, மறைச்சு வச்சதால தானே உனக்கு இன்கம் டாக்ஸ் ரெய்டு வந்துச்சு. ஒண்ணுமில்ல, ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள், அவர் வந்து ஒரு காரை இம்போர்ட் பண்ணாரு. இப்ப வந்து நாட்டுல வந்து எல்லாருமே டாக்ஸ் கட்டணும், ஒரு இம்போர்ட்டுக்கு இதுக்கு அதுக்கெல்லாம். அப்ப வந்து உனக்கு நீ நிஜமாவே நாட்டு பற்று, நாட்டுக்காக நீ சேவை பண்ணணும்னு நினைச்ச ஒரு மனிதன், நீ ஏன் அன்னைக்கு அந்த டாக்ஸ் கட்டுறதுக்கு ஒரு கோர்ட்ல போய் கேஸ் போட்ட? உனக்கு வந்து வக்கீல் மேல செலவு பண்றதுக்கு, ஆனா அந்த நாட்டுக்காக நீ டாக்ஸ் கட்டுறதுக்கு நீ அழுவுறிய. அப்ப நீ எல்லாம் என்ன மக்களுக்கு என்ன சேவை பண்ற? யாரும் அழுவல, நீ வந்துதான் நாட்டை காப்பாத்தணும் அப்படின்னு யாரும் சொல்ல, நீ வந்திருக்கிறது உன்னோட பாதுகாப்புக்கு. நீ கொள்ளடிச்ச காசை, நீ சம்பாதிச்ச காசை டாக்ஸ் கட்டாதவால நீ ரெய்ட் ஆயிருக்கணும். அப்ப வந்து அதை பாதுகாத்துருக்குன்னு தான் நீங்க வந்து அரசியலுக்கு வந்திருக்கீங்க. தவிர்த்து மக்கள் யாரும் இங்க வந்து வேணா அவங்க அவங்க ஃபேன்ஸ் வேணா அவர் பின்னால ஓடல, ரஜினிகாந்தோட ஃபேன்ஸ் ஓடுனாங்க, அதே மாதிரி கமல் ஃபேன்ஸ் ஓடுனாங்க. நம்ம இதெல்லாம் பார்த்தோம். பாருங்க, விஜயும் அதே கதை. அவ்வளவு விஜய் அவ்வளவு கவலைப்பட்டவர். அவர் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷனுக்கு முன்னாலே கட்சி ஆரம்பிச்சாரு. அவருக்கு அந்த திராணி இருந்துச்சு அந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல நிக்கிறதுக்கு. ஏன் நீ அவ்வளவு பாப்புலர், நீ மக்களுக்காக சேவை பண்றால, நீ அந்த அட்லீஸ்ட் ஒரு பத்து சீட் நின்னு இருக்கலாம். இல்லாட்டி நிஜமாக உனக்கு இது இருந்தா நீ நாற்பது சீட்ல நின்று இருக்கணும். ஆனா நீ நிக்கல. ரெண்டாவது வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இப்போ வந்து நம்ம பை எலெக்ஷன் நடந்துச்சு ஈரோட்ல, அதுக்குமே நிக்கிறதுக்கு உனக்கு திராணி கிடையாது. உங்களுக்கு யாரோ பணம் செலவு பண்றாங்க. That is இந்த ஆதவ் அர்ஜுனா இவங்க மாமனார் எல்லாம் எல்லாமே மாஃபியா, எல்லாருமே கொள்ளடிச்ச காசு நிறைய வச்சிருக்காங்க. அந்த கொள்ளடிச்ச காசை வச்சு அரசியல் பண்ணி அரசியல்ல முக்கிய நபர்களா உட்கார்ந்துட்டு அவங்களோட சொத்து, கொள்ளடிச்ச சொத்தை பாதுகாப்பு தான் இவங்கெல்லாம் அரசியல் போறாங்க. தவிர்த்து யாருமே மக்கள், எந்த மக்கள், எந்த பாமர மக்களுக்கு நீங்களோ நானோ இவங்க கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்டா மீட் பண்ண முடியுமா? இல்ல மக்கள் பிரச்சனை போய் பேச முடியுமா? முடியாது. அதனால இதெல்லாம் வந்துட்டு மக்களை ஏமாத்துறது. இது வேணா அவங்க ஃபேன்ஸ் வேணா நிறைய பேர் அந்த வெறித்தனத்துல இல்லாட்டி மக்கள் அந்த அவரோட ஃபேனா இருந்துட்டு இந்த மூடத்தனமா ஓடலாம். ஆனா எல்லா மக்களும் அப்படியே இருக்காங்க. அது ஒரு தவறான ஒரு கருத்து by the journalist also. Journalist எல்லாருமே பெரிய, எனக்கு தெரியும், ரஜினிகாந்த் வந்து டூ தௌசண்ட் செவன்டீன் அனௌன்ஸ் பண்ண உடனே என்ன எல்லா மெயின் ஸ்ட்ரீம் சேனலும் அவரை போய் அவங்க வீட்டு வெளியே நின்று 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 எடுத்தாங்க. நான் ஒரே ஒரு ஆள் தான் இன்னைக்கும் தைரியமா என்ன சொன்னேன்னா, இவர் அரசியலுக்கு வந்தாங்கன்னா இவருக்கும் கேடு நாட்டுக்கும் கேடுன்னு தான் நான் சொன்னேன். தைரியமா தான் சொன்னேன், பயப்படல. அதே மாதிரி கமலஹாசன் வந்தோடனே எல்லாரும் ஓடினாங்க. இவங்க எல்லாம் வந்துட்டு அன்னைக்கு கமலஹாசன் சொன்னார் ஊழலை பத்தி, இன்னும் நூறு ரூபாய், இன்னைக்கு நூறு ரூபாய் இல்லம்மா, இருபது லட்சம், நாற்பது லட்சம், ஒரு கோடி, பத்து கோடி ஊழல் நடந்துட்டு இருக்குது. ஓ வெவ்வேறு இதுக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் தாசில்தார் போஸ்ட் வாங்கணுமோ இல்லாட்டி ஒரு ரிஜிஸ்ட்ரார் போஸ்ட் வாங்கணும்னா ஒரு கோடி ரெண்டு கோடி கொடுத்துட்டு அந்த பதவிக்கு வராங்க. அப்போ அவங்க என்ன செய்வாங்க? அதை கண்டிப்பா ஊழல் செய்தே தீர்வார்கள். அப்போ வந்து இந்த ஊழல் இப்போ இந்த ஆட்சியிலும் நடக்குது, இப்ப திமுக ஆட்சியிலும் பிளஸ் அண்ணா திமுக ஆட்சியிலும் நடக்குது. அப்போ வந்துட்டு இந்த விஜய் வந்து ஊழலை எதிர்க்கிறேன்னு சொன்னா தனியா நிக்கணும். அப்பதான் தான் ஒரு ஆம்பளை, தான் ஒரு திராணி இருக்கிற ஒரு தலைவர். இல்லாட்டி இந்த மற்ற குதிரைக்கு மேல ஏறிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து மக்களுக்காக சேவை பண்ண வரேன்னு சொன்னாங்கன்னா இதெல்லாம் போய் இவங்க வந்து இவங்களோட செல்ஃப், அவங்களோட தன்னோட சொந்த பாதுகாப்புக்காக தான் அரசியல் போறாங்க. இந்த இவங்களுக்கெல்லாம் செக்யூரிட்டி கொடுக்கறதே ஒரு வேஸ்ட் ஆஃப் டைம். நான் ஒரு பொம்பளை, நான் தனியா தான் இருந்தேன். jayalalithaவோட இது சாவை பத்தி பேசினப்போ எனக்கும் தான் எவ்வளவு இது த்ரெட்ஸ் இருந்துச்சு. நான் போய் எந்த போலீஸ்லயும் போய் நான் வந்து இது கேட்கல. இன்ஃபேக்ட் போலீஸ் எனக்கு வேண்டாம். அரசியல் வந்துட்டாலோ இல்ல பப்ளிக் லைஃப்னு வந்துட்டா நம்மளுக்கு அந்த திராணி தைரியம் இருக்கு, அதை சந்திக்கிறது. அந்த தைரியம் இல்லாதவங்க இவங்க எதுக்கு அரசியலுக்கு வராங்க? வரவே கூடாது.
நீங்க வந்து மறைந்த அதிமுக தலைவி jayalalithaa அம்மாவுடைய தோழியா இருக்கிறதுனால அதிமுக கட்சியில நடக்கக்கூடிய விஷயங்களையும் நல்லா உற்று நோக்குவீங்க மேம். இப்போ வந்து சமீபத்துல பாத்தீங்கன்னா ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. செங்கோட்டையன் அவர்களுக்கும் ஆஹ் அதிமுக பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியார் அவர்களுக்கும் ஆஹ் மறைந்த தலைவர்கள் jayalalithaa அம்மையாராகட்டும் இல்ல தலைவர் எம்ஜிஆராக இருக்கட்டும், இவங்களுடைய ப படங்களுக்கு சரியான மரியாதை செலுத்தல அப்படின்றதெல்லாம் முன் வச்சு அந்த அதிமுக கூட்டத்தையே செங்கோட்டையன் அவர்கள் புறக்கணிக்கிறது பெரிய பேசு பொருளா பேசப்படுது. இது குறித்து உங்களுடைய பார்வை என்ன மேம்?
நான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் வந்து என்ன jayalalithaவோட தோழின்னு சொல்லி என்ன இது பண்ணாதீங்க. நான் வந்துட்டு அவங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட், அவங்க அம்மாவும் எங்க அம்மா ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ், யாருக்கும் நான் அவங்க தோழி இல்ல. I don't want to tell lies. But என்னை வந்து நைன்டி டூல jayalalithaa அவங்களே என்னை கூப்பிட்டு அண்ணா திமுகல பொதுக்குழுன்னு என்னை கட்சியில இருந்து சேர்த்துக்கிட்டாங்க. அப்போ வந்து நான் வந்து ஜேடில பொதுச் செயலாளர் தான் இருந்தேன் தமிழ்நாடு. அப்போ வந்து அந்த கட்சியில சேர்ந்து நான் வந்து almost till nine twenty nineteen மட்டும் கட்சியில தான் இருந்தேன். அந்த அம்மா இருக்கிறது மட்டும் நான் அந்த கட்சியில தான் இருந்தேன். அதனால எனக்கு வந்து நான் வந்து எனக்கு பொலிட்டிக்கல் இது சென்ஸ் இருக்குது, பொலிட்டிக்கல் இன்ட்ரெஸ்டும் இருக்குது, கண்டிப்பா இல்லைன்னு சொல்ல மாட்டேன். மாட்டேன். ஏன்னா பாலிடிக்ஸ் பத்தி நம்ம நாட்டு மக்களை எல்லா துறையிலும் நம்மளை எஃபெக்ட் பண்ணும். நான் இந்த ரெண்டு மூணு நாளா இந்த செங்கோட்டையனோட பேச்சு கேட்டுட்டு தான் இருக்கிறேன். அவர் என்ன சொல்றாரு, jayalalithaa அவர்களும் எம்ஜிஆர் அவர்களும் எங்களுக்கு கடவுள் மாதிரி, எங்களுக்கு இன்னைக்கு அந்த பதவி கொடுத்திருந்தாங்கன்னா அவங்க மூலியமா தான். நான் இங்க சொல்ல விரும்புறேன், இதே க செங்கோட்டையன் இந்த தைரியம் எங்க போச்சு? ரெண்டாயிரத்தி பதினாறுல jayalalithaa அவர்கள் இறந்தப்போ இவர் வந்து அப்போ அந்த சசிகலாவுக்கும் இந்த இபிஎஸ்க்கும் ஜெயின் செக் மனுஷன் தானே. அப்ப நான் அவர் ஒரு தடவை சந்திச்சப்போ, that is in two thousand seventeen eighteen, I can't correct, நான் அவர்கிட்ட சொன்னேன், இல்ல I think two thousand seventeen jayalalithaa அவங்க வீட்டுல வந்து அம்மாவோட போட்டோ கூட இது மாலை போட்டு பக்தி இல்லாம இருக்கிறீங்க நீங்க எல்லாம். ஒரு வந்து யாரோ ஒருத்தர் வந்து இப்ப இவருக்கு முத்துராமலிங்க தேவருக்கு டெய்லி மாலை போட்டுட்டு இருக்காங்க. அப்ப நீங்க எல்லாம் இன்னைக்கு வந்து மக்கள் எப்படி உங்களை தெரியும்? அந்த அம்மா உங்களுக்கு பதவிக்கு இருந்தா தானே மக்களுக்கு உங்களை தெரியும். நீங்க போய் ஏன் அந்த இதுக்கு போட்டோக்கு நீங்க மாலை போடுறீங்களேன்னு கேட்டிருக்காங்க. என்ன சொன்னாருன்னா, சின்னம்மா வந்து வருத்தப்படுவாங்கன்னு. அப்போ சின்னம்மா வருத்தப்படுவாங்கன்னா அப்ப சின்னப்பா வந்து jayalalithaவுக்கு மாலைக்கு போட வேணாம்னு சொல்றாங்க. அப்ப எவ்வளவு ஒரு சூழ்ச்சி எப்படி எல்லாம் இருக்குது, இதெல்லாம் உள் உள்ளார நடந்தது, இதெல்லாம் உண்மை.